காலத்துல நடக்க போகுது. என்ன அல்லாஹ் கேட்கிறான், நபியே ஹல் அதாக ஹதீசுல் காஷியா, உங்களுக்கு காஷியாவுடைய செய்தி வந்ததா? அது என்ன காஷியாவுடைய மெசேஜ்? எனக்கு புதிய ஒரு செய்தி கேள்விப்பட்டு ஆச்சரியப்படுவோம். இந்த காஷியான்னா என்ன தெரியுமா? ஒரே வினாடியில் முழு உலகமும் மயங்கி கிடக்கும். இப்படி ஒரு மெசேஜ் உங்களுக்கு கிடைச்சிக்க அதுக்கு முன்னால? நான் கேட்கிறேன், உங்கள்கிட்ட கேட்கிறேன், உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். இப்படி ஒரு செய்தி உங்களுக்கு இதுக்கு முன்னால கிடைச்சிருக்கிறதா எப்பயாவது? ஒரே வினாடியில முழு மாலை தீவு மௌத்தாயிருக்கும். இது மாலை தீவுக்கு இறக்கின காஷியா இல்லையே, ஆசியாவுக்கு இறக்கின காஷியா இல்லையே. ஏன் ஓதுறாங்க இப்ப ஜும்மா தொழுகையில? ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வருடம் ஜும்மா தொழுகை இந்த சூரா ஓதினாங்க தெரியுமா? சகோதரர்களே, உங்களோட நேரம் பொறுமதியாக்கணும் என்கிறதுக்காக தான் இதை பேசுறேன். வேற கதையில பேசுறது நேரம் இல்லை. நீங்க பொறுமதியாக ரெண்டு மணித்தியாலம் செலவழிச்சு வந்திருக்கிறீங்க. வந்த நீங்க பொறுமதியான ஒரு விடயத்தை படிச்சுட்டு போங்க, பொறுமதியான விடயத்தை சொல்லுங்க. எப்ப மாலைதீவுக்கு இறங்கினேனோ நான் துவாவோட இறங்கினேன், அல்லாஹ் என்னால ஏதாவது ஒரு பிரயோஜனம் நடக்கணும் இங்க, எனக்கு யாரையும் தெரியாது இங்க. அல்லாஹ் தான் இந்த ஏற்பாடுகளை செய்தது, அல்லாஹ் தான், வேற ஒருத்தரும் இல்லை. சொன்னாங்க, இது முதல் தடவையா அந்த ஸ்டேஜ்ல இந்த ப்ரோக்ராம் நடக்குது, இந்த பள்ளிவாசல்ல இது எடுக்கிறது கஷ்டம். சகோதரர்களே, பொறுமதியா இத இந்த மஜ்லிஸ எடுத்துட்டு போங்க இன்ஷா அல்லாஹ். இந்த செய்தி இருக்குதே என்ன, ஒரே வினாடியில் ஆசியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா முழு கண்டமும் மௌத்தாயிரும். ஒரு வினாடி. அல்லாஹ் சொல்றான் கலம் ஹின்பில் பஸர். குர்ஆன்ல கலம் ஹின்பில் பஸர் தெரியுமா? உங்களோட கண்ணை மூடி திறப்பீங்க, அதுக்கெல்லாம் உலகம் முடிச்சு. இதெல்லாம் குர்ஆன்ல இருக்குது. எல்லாம் ஹாஃபிஸ் மாட்ட கேளுங்க, கலம் ஹின்பில் பஸர். இப்படி ஒரு மெசேஜ் ஒன்று இருக்குதா குர்ஆன்ல? எல்லாருக்கும் பாடம் எங்களுக்கு. அதுதான் சகோதரர்களே, ஹல் அதாக ஹதீசுல் காஷியா. அல்லாஹ் கேட்கிறான், அந்த காஷியாவுடைய செய்தி உங்களுக்கு வந்ததா? சரி, காஷியா நடந்துட்டு முழு உலகமும் மயங்கிட்டு இப்ப உலகத்துல ஜனாதிபதியும் இல்லை, யாரும் இல்லை. இப்ப என்ன நடக்கும்? அல்லாஹ் முழு உலகத்தை ரெண்டாக பிரிப்பான். அல்லாஹ் முழு உலகத்தையும் அல்லாஹ் ரெண்டாக பிரிப்பான். முதல் கூட்டம் வுஜூஹு யௌமஇதின் காஷிஆ ஆமிலத்துன் நாசிபா தஸ்லா நாரன் ஹாமியா துஸ்கா மின் ஐனின் ஆனியா. அல்லாஹ் சொல்கிறான், முதல் கூட்டத்துல முகத்தை பார்த்தாலே பயங்கரம். வுஜூஹு யௌமஇதின் காஷிஆ, முகத்தை பார்த்தா பயங்கரமே, மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டோம், உலகம் ஏமாத்திட்டு, காசு ஏமாத்திட்டு. وجوه يومئذ خاشعة عاملة ناصبة. உலகத்துல கஷ்டப்படுறாங்க, ஆனா தஸ்லா நாரன் ஹாமியா, எங்க போக போறாங்க? நரகத்துக்கு. சகோதரர்களே, உலகத்தில் கல்யாணம் முடிக்காம வாழ்றாங்க எவ்வளவு பேர் மதத்துக்காக. உலகத்தில் எவ்வளவு பேர் ஒரு இறைச்சி துண்டை சாப்பிட்டதில்லை வாழ்க்கையில, ஒரு இறைச்சி துண்டை வாயில வச்சதில்லை. ஏன்? மதத்துக்காக. காலையில சாப்பாடு பருப்பும் சோறும், பகலைக்கு சாப்பாடு கிழங்கும் சோறும், இரவைக்கு சாப்பாடு சோறும் பருப்பும். இப்படி மதத்துக்காக எவ்வளவு பேர் வாழ்றாங்க. சகோதரர்களே, ஒரே நிறை ஆடை, ஒரே கலர் ஆடை, ஆடையை கூட அனுபவித்ததில்லை. வாழ்க்கையில கல்யாணம் இல்லை, இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், தஸ்லா நாரன் ஹாமியா. எங்க போவாங்க தெரியுமா? நரகத்துக்கு தான் போவாங்க. உமர் ரலியல்லாஹு நினைச்சு அழுதாங்க. உமர் ரலியல்லாஹு ஒருத்தரை பார்த்தாங்க, பார்த்தா அவர் உலகத்தே தியாகம் பண்ணி வாழ்றார் மதத்துக்காக. சரி சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் ஒரு கூட்டம் காஃபீர்களுடைய கூட்டம் இருக்குது நரகத்துக்கண்டே. அல்லாஹ் அவங்கள ஒரு நாளும் மன்னிக்க மாட்டான். மன்னிப்பான் அல்லாஹ்? அல்லாஹ் மன்னிப்பானா? ஒருவர் காஃபிரா மௌத் ஆயிட்டார், பெரிய ஜனாதிபதி அவரு. இல்ல நீங்க ஸ்ரீலங்காட ஜனாதிபதி, அதுக்காக உங்களுக்கு ஒரு மன்னிப்பு. மன்னிப்பை விட்டுட்டு சகோதரர்களே, ஒரு நாளுடைய வேதனை குறைக்கப்பட மாட்டார். ஒரு நாளுடைய வேதனை. சரி, நரகத்துக்கு போய் என்ன செய்யறது? நரகத்துல சும்மா பெஞ்சில உட்கார்ந்து இருக்கலுமா? இல்ல, அதே ஆயத்துல அல்லாஹ் சொல்றார், ஆமிலத்துன் நாசிபா துஸ்கா மின் ஐனின் ஆனியா. அவங்களுக்கு சூடான தண்ணிய குடிக்க கொடுக்கப்படும். துஸ்கா மின் ஐனின் ஆனியா லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் ضرீع. அவங்களோட சாப்பாடு என்ன தெரியுமா? வரி என்ற முள்ளு, இதுதான் சாப்பாடு. நீங்க அல்லாஹ் தாயோட இரக்கம், அர்ஹமுர் ராஹிமீன் எல்லாம் உலகத்தில்.
அர்ஹமுர் ராஹிம் எல்லாம் எங்க உலகத்தில்? சக்கராத்துல ஹாபிஸ் மாட்ட கேளுங்க. சக்கராத்துல சகோதரர்களே, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அடிக்கப்படுற அடி மாத்திரம் எட்டு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். எவ்வளவு இரக்கமா பார்க்கணும் நாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் ஓதி இருப்பாங்க இதெல்லாம்? யாராவது நேர்வழி அடையட்டுமே, ஓதி காட்டணுமே அவங்களுக்கு, நாங்க பொய்ய சொல்ல இல்லையே. சகோதரர்களே, فَكَيْفَ إِذَا تَوَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ. எப்படி உயிரெடுக்கிறது தெரியுமா? காஃபிருடைய உயிரெடுக்கிறது கன்னத்துல ஒரு மலக்கு அரைஞ்சிட்டே இருப்பார், இன்னொரு மலக்கு பித்தட்டுல அடிச்சு அடிச்சு எடு வா வெளியே. யாருக்கு பார்க்கலாம் சகோதரர்கள் இதெல்லாம்? இதெல்லாம் பொய்யா? சூரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க இந்த சூரா. எப்படி இருக்கும் ஓதக்கொலை? இப்ப நாங்க இப்ப ஓதக்கொலை, நான் ஓதக்கொலை, உங்களுக்கு ஒரு உள்ளத்துல ஒரு உணர்வு ஒன்று வருதுண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதும் பொழுது எவ்வாறு இருந்திருக்கு? இதுதான் அவர்களை உயர்த்தினது உலகத்தில், தைரியத்தை கொடுத்தது உலகத்தில். சீரா இதுதான் சகோதரர்களே. லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் ضريع லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. அல்லாஹ் சொல்றான், நரகத்துல சாப்பிடுறதால பசியும் போகாது, கொழுக்கவும் இல்லை. இதொரு கூட்டம். அல்லாஹ் அந்த கூட்டத்தை விட்டு எங்களை முழு மனித சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானா, பாதுகாக்கணும் அல்லாஹ். சகோதரர்களே, அடுத்த கூட்டம், அடுத்த கூட்டம் யாரு? அதுதான் சொர்க்கவாதிகள். சூரத்துல் காஷியாவுல அடுத்தது என்ன? வுஜூஹு யௌமஇதின் நாஇமா லிஸஇஹா ராதியா. சகோதரர்களே, நாங்க முஸ்லிமா பிறந்துட்டோம், மூமினா பிறந்துட்டோம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு வச்சிட்டோம், நபி அவங்க வாழ்ந்த மாதிரி வாழ்றோம். நபி அவங்க ஒரு சமூகத்தை உருவாக்கினாங்களா இல்லையா? அந்த தாயிகளாக நாங்க மாறிட்டோம். அல்லாஹ் எங்களை சும்மா விட மாட்டான். ஒன்பது வகையான இன்பங்களை தாரான். இன்ஷா அல்லாஹ் அதோட நான் முடிச்சு கொள்றேன். ஹசரத் பேப்பரும் தந்துட்டாரு. நான் அந்த ஒன்பது இன்பத்தோட முடிப்போம். என்ன பேசுவோமா விடுவோமா? ஒன்பது இன்பத்தோட முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆ என்னடா நன்மாராயம். இவ்வளவு தூரம் வந்தவங்களுக்கு ஒரு நன்மாராயம் எடுத்துட்டு போங்க. நன்மாராயத்தை. ஒன்பது இன்பம். எத்தனை இன்பம்? ஒரு மினிஸ்டரான ஒரு ஜனாதிபதியான என்னென்ன கிடைக்கும்னு அவருக்கு தெரியும், போட்டி போடுவார். சகோதரர்களே, முதலாவது இன்பம் என்ன தெரியுமா? வுஜூஹு யௌமஇதின் நாஇமா. சரியாக ஹஸ்ரத் சொன்னாரே, சுன்னத்துகளை இபாதத்தா நினைச்சு பின்பற்றோம். இப்ப இன்றைக்கு நாங்க ஏன் தாடி வைக்கிறோம், ஏன் தொழுகிறோம்? அல்லாஹ் சும்மா தொழ சொல்லல எங்களை. ஏன் ஜக்காத் கொடுக்கிறோம்? இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் என்னத்துக்கு செய்யறோம்? பேருக்கா புகழுக்கா? என்னத்துக்கு செய்யறோம்? இதுக்கு செலவழிச்சவங்க இருப்பாங்க, ஆ இதுக்கு செலவழிச்சவங்க இருப்பாங்க, இதை யோசிச்சவங்க எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நாங்க ஒரு சின்ன ஒரு காரியத்தை செஞ்சாலும் எங்களுக்கு நன்மை இருக்கு, அதை எதிர்பார்த்து நாங்க செய்யறோம். வேற பெயர் புகழுக்கு நாங்க செய்யப்படாது. சகோதரர்களே, ஒன்பது இன்பத்துல முதலாவது இன்பம் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா இந்த ஆயத் என்ன? வுஜூஹுன் யௌமைதின், ஓதுங்க பாப்போம். வுஜூஹுன் யௌமைதின் நாஇமா. அடுத்து என்ன? லிசாஇஹா, இந்த எல்லாருக்கும் பாடம். லிசாஇஹா ராதியா. அடுத்தது என்ன? ஃபீ ஜன்னத்தின் ஆலியா. அடுத்தது என்ன? லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா. அடுத்தது என்ன? ஃபீஹா ஐனுன் ஜாரியா. அடுத்தது என்ன? ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ. அடுத்தது அக்வாபும் மௌதூஆ. அடுத்தது வனமாரிகு. அடுத்தது வஸராபியு. எல்லாருக்கும் பாடம் என்னன்னு தெரியும், அவ்வளவுதான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீப தருவானாக. சரி, முதலாவது இன்பம் வுஜூஹுன் யௌமஇதின் நாஇமா. இந்த உலகம் அழிஞ்சதோட எழும்பிடுவோமா? சிரிக்கிறதா வேலை. என்ன வேலை? சிரிக்கிறான். ஏன் சிரிக்கிறது? இனி சந்தோஷம் வரக்கூட சிரிக்காம அழுகிறதா? அகத்தின் அழகு எதுல தெரியும்? முகத்தில் தெரியும். சொர்க்கத்தை பார்த்துட்டோம், அல்லாஹ்வை பார்த்துட்டோம், ஒரு நாள் இபாதத் செஞ்ச அல்லாஹ், இனி சிரிப்பு தான் அல்லாஹ் சொல்றான். முதலாவது இன்பம் சகோதரர்களே, இது வுஜூஹுன் யௌமஇதின் நாஇமா, முதலாவது இன்பம். ரெண்டாவது இன்பம் லிஸாஇஹா ராதியா. ராதியா உள்ளம், முகத்துல சிரிப்பு, உள்ளத்துல சந்தோஷம். ஏன் சந்தோஷம்? இப்ப இன்றைக்கு உலகத்துல எங்களுக்கு ஒரு பத்து கோடி நைட் கையில கிடைச்சிச்சு சல்லி, பத்து கோடி டாலர்னு வைங்களேன், ஆ ருபீஸ் இல்ல, ரூபியா இல்ல, எவ்வளவு சந்தோஷம். ஆனா ஒரு கவலை உண்டு அவனை தெரிக்கும், என்ன தெரியுமா? இந்த பத்து கோடி டாலரையும் அனுபவிக்க இயலாது, மௌத்தாயிருவேனே, ஒரு கவலை ஒன்று வரும். அங்க கவலை இல்லை, மௌத்து இல்லையே, சந்தோஷம். முகத்திலும் சந்தோஷம், ராதியா லிசாஇஹா ராதியா, உள்ளத்திலும் சந்தோஷம். ரெண்டாவது. மூன்றாவது ஃபீ ஜன்னத்தின் ஆலியா. அல்லாஹ் சொல்றான் உயர்ந்த உயர்ந்த சொர்க்கம். ஆலியான்னு பேர் இருக்குதா பிள்ளைகளுக்கு? ஆ, ஆலியான்னு பேர் வைப்பீங்களே, ஆலியான்னு என்ன? உயர்ந்தவள். இது ஃபீ ஜன்னத்தின் ஆலியா. அப்ப சொர்க்கத்துல ஊடு மோல்டீவ்ஸ்ல உள்ள ஊடு மாதிரியா?
மாலைதீவுல உள்ள வீடு மாதிரியா சொர்க்கத்து வீடு எல்லாம் பேச்சஸ் கணக்கா? சொர்க்கத்துல ஒரு மாளிகை அறுபது மைல், சித்தூன மீலா. எத்தனை மைல்? அப்ப மோல்டிஸோட பெருசா இருக்குமே. மாலை சிட்டியை விட எங்கட பங்களா பெருசு. யோசிச்சு பாரு, இதெல்லாம் பொய் அல்ல. இதெல்லாம் நாங்க ஏன் கஷ்டப்படுறோம், நாங்க ஏன் முயற்சி பண்றோம் முடிவெடு. நாங்க சும்மா முயற்சி பண்ணல. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கத்தில் ஒரு மாளிகை சித்தூன மீலா, அறுபது மைல். அறுபது மைல் என்றா சகோதரர்களே, மாலையை விட எத்தனை மடங்கு பெருசு ஒரு பங்களா. மூன்றாவது ஆயத்து இது, ஃபீ ஜன்னத்தின் ஆலியா. நாலாவது, லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா. எந்த வீண் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. அங்க கேட்கிறதெல்லாம் உண்மைதான், அங்க பொய் கேட்க மாட்டீங்களே சொர்க்கத்துல. ஐந்தாவது, ஃபீஹா ஐனுன் ஜாரியா. உங்களோட சொர்க்கத்துக்குள்ள ஊற்றுகள் உருவாகும். ஊற்றுகள், தண்ணி ஊத்து, பால் ஊற்று என்ற கடல், பால் கடல்ல இருந்து தேன் கடல்ல இருந்து ஊத்து. எங்கட எங்கட சொர்க்கம் வேற, ஒவ்வொருத்தர சொர்க்கம் வேற சகோதரர்களே. ஃபீ ஜன்னத்தின் ஆலியா லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா ஃபீஹா ஐனுன் ஜாரியா. எத்தனாவது? எத்தனாவது? ஐந்தாவது. ஆறாவது, ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ. உயர்ந்த உயர்ந்த கட்டில்கள். ஒரு கட்டில் இல்ல, சுருர் மர்ஃபூஆ, உயர்ந்த உயர்ந்த கட்டில்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கு. அடுத்தது ஏழாவது, வஅக்வாபும் மவ்தூஆ. எல்லா சாமானும் வைக்கப்பட்டிருக்கு. பீங்கான், கோப்பை, கிளாஸ், எதால? பிளாஸ்டிக்கா? எதால? தங்கம், வெள்ளி. நீங்க விஐபி உலகத்துல தாயியா வாழ்ந்துட்டீங்க. நீங்க தாயியா வாழ்ந்துட்டீங்க உலகத்துல. ஓ அக்வாபும் மவ்தூஆ. இந்த யாரும் கபருக்கு போக எடுத்து போறோம் இல்லையா? உண்டு ஒன்று கொண்டு போ, எல்லாம் இருக்கு, எங்களுக்கு ரெடியா இருக்கு. நாங்க உலகத்துல சகோதரர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்தை பின்பற்றி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள் செய்த இந்த பாரிய தாவத்தை நாங்க செய்யணும். அவ்வளவுதான் எங்கட கடமை. உலகம் மாறும் இன்ஷா அல்லாஹ், சமூகம் மாறும் இன்ஷா அல்லாஹ். சரி, எட்டாவது இன்பம், வனமாரிகு மஸ்ஃபூஃபா. நும்ருகா நமாரிக். நீங்க சொர்க்கத்துடைய என்ட்ரர் ஆவணத்திலிருந்து உங்களோட பங்களாக்கு போற வரைக்கும் அப்படியே தலைவணி, நமாரிக்கண்ட தலையணி விரிக்கப்பட்டிருக்கு, எல்லாம் விரிச்சாச்சு. ஒன்பதாவது இன்பம் வஸராபியு மப்சூசா. ஜர்பி, ஜராபி என்ற காப்பட். இந்த ஒன்பது இன்பமையும் அடைய நாங்கள் தயாராகுமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் அல்லாஹ் இந்த ஒன்பது இன்பத்தை சொல்லிட்டு, இது மறைவானது தானே, கண்ணுக்கு முன்னுக்கு விளங்குற நாலு விடயத்தை சொல்றான். இதை நம்பினா அதை நம்பு. முதலாவது என்ன? அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத். நீ ஒட்டகத்தை பார்க்கலையா, எப்படி படைக்கப்பட்டிருக்குது ஒட்டகம்? உலகத்துல மாட்டு மூத்திரம் குடிக்கலுமா, ஆட்டு மூத்திரம் குடிக்கலுமா? ஆனா ஒட்டகத்துடைய மூத்திரம் என்ன செய்யலாம்? குடிக்கலாம். ஒட்டகத்துடைய பால் குடிக்கலாம், ஒட்டகத்துடைய மூத்திரம் குடிக்கலாம். ஒட்டகம் தண்ணி குடிக்கும் நாற்பது நாளைக்கு பிறகுதான். ஒட்டகத்துல பிரயாணம் பண்ணலாம். ஒட்டகம் அல்லாஹுடைய ஒரு ஆச்சரியம். நூறு ஒட்டகத்தை கட்டி ஒரு புள்ளட கையில கொடுத்தா ஒட்டகம் பின்னால போகும், பின்னால போகும். ஆச்சரியமான ஒட்டகம். இந்த ஒட்டகம் உண்மைண்டு விளங்கினா இந்த ஒன்பது இன்பமும் உண்மை. அல்லாஹ் சொல்ற, وَإِلَى الْجِبَالِ كَيْفَ نُصِبَتْ. இந்த மலைகளை பாருங்க, இப்படி நட்டி வச்சிருக்கிறேன் மலைகள். وَإِلَى الْأَرْضِ كَيْفَ سُطِحَتْ. இந்த பூமியை பாருங்க, மலைகளை பாருங்க, பூமியை பாருங்க, வானத்தை பாருங்க. இந்த நாலு படைப்பை சொல்றாங்க. ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹஜ்ஜத்துல் வதாவுல பயான் பண்ணாங்களே, அந்த பயானுடைய சத்தத்தை படுக்க போறாங்களா? என்ன செய்ய போறாங்களா? நபியவங்க ஹஜ்ஜத்துல் வதாவுல பயான் பண்ணாங்களே, முஸ்லீம்களை பார்த்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரை பார்த்து அதனுடைய சவுண்ட் எடுக்க போறாங்களா? அதை விட சவுண்டா இருக்கும் நபி அவங்க காஷியா ஓதினது, நபி அவங்களுடைய ஓதல். இப்ப நீங்க யாராவது ஒரு தலைவரிடத்துல சகோதரர்களே, உங்களோட வாழ்க்கையில ஐம்பது வயசை தாண்டினவங்க இருக்கிறீங்க, அறுபது வயசை தாண்டினவங்க இருக்கிறீங்க, குர்ஆனுடைய எவ்வளவு ஓதி இருக்கீங்கன்றதை கேட்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டி ஓதி காட்டி ஓதி காட்டி இருப்பாங்க. சகோதரர்கள், எங்களுக்கு விளங்காது இதனுடைய உண்மைத்தன்மை. சீராவிலே ஆக முக்கியமானதுதான் சீரா என்பது குர்ஆன் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி பேசாத சூரா இல்ல குர்ஆன்ல. நபி அவங்க சாதித்தது குர்ஆனால. ஓதி காட்ட ஓதி காட்ட சும்மா இருந்தவங்க எல்லாம் தலைவர்களாக மாறிட்டாங்க.
ஆமில்களாக இருந்தவங்க தாயியாக மாறிட்டாங்க. அதுல தானே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உருவானாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு உருவானாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு உருவானாங்க, அல் ரலியல்லாஹு அன்ஹு உருவானாங்க, பெரும் பெரும் தலைவர்கள் உருவானாங்க. சகோதரர்களே, மக்கா மட்டும்தானே முஸ்லீம்கள் இருந்தது. மதீனா வர ஆரம்பித்தது, யமன் வர ஆரம்பித்தது. இன்றைக்கு நேற்று வெற்றி கொள்ளப்பட்டதா இந்த நாடுகள் எல்லாம்? யமன் வந்தது, ஷாம் வந்தது, ஜோர்தான் வந்தது, பலஸ்தீன் வந்தது, ஹிம்ஸ் வந்தது, இராக் வந்தது, குவைத் வந்தது, துபாய் வந்தது, அப்படியே அசர்பைஜான் வந்தது, அப்படியே பாகிஸ்தான், இந்தியா, இந்த மால்தீப், மலேசியா, யாரு உருவாக்கினதெல்லாம் இந்த தாயிகள் தான். எனவே சகோதரர்களே, இந்த ரபியுல் அவ்வல் மாதம் இந்த சீரா எங்களுடைய உள்ளத்துல பிரதிபலிக்கணுமாக இருந்தா நாங்க உள்ளத்துல ஹிம்மத் வைக்கணும். என்ன தெரியுமா? இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மௌத்துக்கு முன்னால் நான் இந்த குர்ஆனை படிக்கணும். படிப்போமா இன்ஷா அல்லாஹ்? குர்ஆனை படிக்க படிக்க சகோதரர்களே, குர்ஆனை விளங்க விளங்க ஒரு உள்ளத்துல உற்சாகம் வரும். எங்களால சாதிக்கலாம் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டிய இந்த குர்ஆனை எங்கட மௌத்துக்கு முன்னால ஓதி விளங்கி உம்மத்துக்கு தாவத் கொடுக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.